அண்டு அருள்தா சார் மோகன் அண்ணா அண்டு ஹீரோயின்ஸ் ஃபஸ்ட் சொல்லணும்னா சுஷ்மிதா பட் மேம் கால் பண்ணி நீங்கள் தான் ஹீரோயின் ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக இருப்பீங்க செகண்ட் ஆஃப் இருக்க மாட்டீங்க ப்ரமோஷன்ஸில் இருப்பீங்க அப்படின்னு சந்தேகப்பட்டாங்க மீனாட்சிக்கு ஃபோன் பண்ணேன் செகண்ட் ஆஃப் ஃபுல்லாக இருப்பீங்க ஃபஸ்ட் ஆஃப் இருக்க மாட்டீங்க ப்ரமோஷன்ஸ் இருக்க மாட்டீங்க அப்படின்னு அவங்களும் சந்தேகப்பட்டாங்க எது நம்பிக்கையில் வந்து நடிச்சாங்கன்னு தெரியல அது நம்பிக்கை நான் இது பூர்த்தி பண்ணுறதுக்கு நினைக்கிறேன் அண்ட் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து ப்ரொமோஷன்ஸுக்கு வந்திருக்கு மீனாட்சி வெல்கம் டு தமிழ் இண்டஸ்ட்ரி இதுக்கப்புறம் அடிக்கடி நிறைய படங்களை ஒர்க் பண்ணி நினைக்கிறேன் I'm thinking if I should be speaking in English or Tamil. Tamil is not the same as I speak in Tamil. I don't ஸோ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் மல் கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் கூட அதில் இன்க்ளூட் ஆகும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப நாளாக தமிழில் ஒரு நல்ல கேரக்டர் இல்லை ஒரு நல்ல படம் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஐ பின் விஷிங் ஃபார் ஸோ தேங்க்ஸ் டு சண்முக பிரியன் சார் பிகாஸ் ஹீ மேட் இட் பாசிபிள் வித் அ வெரி நைஸ் கேரக்டர் அ வெரி பியூட்டிஃபுல் கேரக்டர் நான் வந்து ரொம்ப ப்ரவுட் Proud i Radha, one like I played Radha. Radha is like half of my heart. I I just enjoyed uh, playing Radha. Um, also, a very big thanks to Sean sir because um, everybody who has been um, who has watched the film is constantly texting me and messaging me and calling me and saying it's all possible just because of the music. The music, you know, uh, every time they hear. அதோட ஒரு லவ் இஸ் இன்க்ரீஸிங் ஸோ தேங்க்ஸ் டு ஷான் சார் பிகாஸ் மை கேரக்டர் அந்த சாங் அந்த சாங்னால அந்த கேரக்டரோட ஒரு என்ன சொல்கிறது ஒரு அந்த பப்ளினஸ் அந்த அது எல்லாமே அந்த சாங்கில் தான் இருக்கேன் மோஸ்ட் ஆஃப் அந்த லவ் சீன்ஸ் எல்லாமே ஸோ அதில் தேங்க்ஸ் டு ஷான் சார் அண்ட் மோகன்ராஜ் சார் ஃபார் ஆல் த பியூட்டிஃபுல் ரிட்டன் லைன்ஸ் ആൽസോ താങ്ക്സ് ടു അവർ പ്ലൊഡ്യൂസർ സർ അൻഡ് ആൽ മൈ കോക്ടർസ് ബികസ് വി ഹ് വി ഹ ഹ് ഷൂട്ട് ഇൻ ഗോപി ഷെട്ടി പാളയം അൻ്റ് തെൻ വി വെർ ആൽ ലൈക്ക് ഒരു ഫേമിലി മാറി താന്നും എല്ലാവരുടെ അസിസ്റ്റൻറ്റ് ഡ്രക്ടർസ് പ്ലൊഡക്ഷൻ എന്നത് ആക്ടർസ് കോ ആക്ടർസ് എല്ലാവരുടെ വന്ന് ഒരു ഫേമലി മാറി പേസി പഴകി അത് മാറി താന്നോ ഹാപ്പിയാ ജാലിയായിരുന്നു ഷൂട്ടിങ്ങ Um, also, uh, now thanks to Vikram Prabhu sir, he has been very supporting throughout the film. He's been very. I was actually uh, kind of scared to be, uh, you know, uh, acting beside all of them, but then uh, Ramanala Ireno. Uh, also, uh, thanks to Sush, uh, she's been a very great co actor. Uh, I, I am a big fan of her now. Um, yeah, thanks to everybody. Thank you. தேங்க்யூ ஸோ மச் இப்படி ஒரு சக்சஸ் எனக்கு கொடுத்ததுக்கு இந்த படத்துக்கு கொடுத்ததுக்கு இவ்வளோ பெரிய ரீச் கொடுத்ததுக்கு ப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷோ போட்டுட்டு வெளில நிற்கும் போது இந்த சந்தோஷம் வந்து எனக்கு வாழ்க்கையில என் குழந்த பிறக்கும் போது கூட இல்லை அதோட பெரிய சந்தோஷம் இருந்துச்சு இவ்வளோ பெரிய பாராட்டுகள் இந்த ஒரு ஃபேமிலி படம் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் ஃபேமிலி படமாக பண்ணோன்னு ஆசைப்படும் போது இந்த இந்த கதையை பண்ணலாம் டிசைட் பண்ணும்போது அக்காவை கல்யாணம் பண்ண போகிற ஒருத்தன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு வரான் அப்படின் போது கேட்க கொச்சையாக இருந்துச்சு அந்த கதையை வந்து பெண்களை பற்றி ரொம்ப அழகாக தான் காட்டணும்னு சொல்லிட்டு என்னோட டிரெக்டர் ராக்காட்டிக் சார் சொல்லிக்கிட்டே இருப்பார் எந்த படத்துலையும் பெண்களை ரொம்ப அழகாக காட்டணும்னு பாரு இந்த கதையில் இன்னும் அழகாக காட்ட முடியும் அதுக்கான ஸ்கோப் இருக்குன்னு சொன்னார் ஸோ அப்படி தான் ஒரு ஃபேமிலி டிராமாவை பண்ணணும் டிசைட் பண்ணி இது பண்ணோம் அது ராம்காம் ஃபேமிலி டிராமா நிறைய ஜார்னல்ஸ்க்கு இது அடக்கலாம் அண்ட் இதை வந்து எந்த வித சந்தேகமோ எந்தவித தயக்கமும் இல்லாமல் அக்செப்ட் பண்ண என்னோட ஹீரோ விக்ரம் பிரபு சார் என்னோட மியூசிக் ஷான் ஷாந்தோடன் ஐயா அவர் அவரோட சப்போர்ட் ஹீரோட சப்போர்ட்லாம் வந்து இமன்ஸ் எக்ஸ்ட்ரீம் சொல்லவே முடியாத அளவுக்கு எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு அளவுக்கு அவங்க வந்து பிஃபோர் தஃபிலே கொடுத்துருந்தாங்க ஸோ சக்தி சார் சக்தி சாரோட ரிலீஸ் நான் எதிர்பார்த்ததும் நிறைய தேட்டர்ஸ் ஓப்பன் பண்ணால் தேட்டர்ஸாக இருந்துச்சு அதுவே எனக்கு ஒரு பெரிய பயத்தை கொடுத்துச்சு சார் இவ்வளோ தேட்டர்ஸா சார் அதெல்லாம் வரும் பிரதே நீங்கள் இப்படி தயக்கப்படுறீங்க தேட்டருக்கு கிடைக்கிறது தான் கஷ்டம் அப்படின்னாரு ஸோ அது அது இன்னும் ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறது நாங்கள் பப்ளிக் ரிலேஷன்ஸ் போகும்போது சார் சொன்ன மாதிரி பேக்கோட கட்டுருச்சு வந்த பசங்க ஃபேமிலியோட உட்காந்துட்டு இருக்க வயசானவங்க எல்லாரையும் பார்க்க முடிஞ்சிச்சு அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ தயக்கமாகவும் பயமாகவும் இருந்துச்சு என்ன சொல்கிறாங்களோன்னு போனவொன்னே கை தட்ட ஆரம்பிக்கிறாங்க அதை ரிசீவ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு எல்லாமே எனக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக என்னோடய ப்ரொடியூசர் கொடுத்தாங்க அதே மாதிரி டாக்டர் ஸ்வேதாஷி வந்து பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க அந்த மாதிரியே எனக்கு என்னோடய டெக்னீஷியன்ஸ் கொடுத்தாங்க என்னோடய ஹீரோஸ் ஆர்டிஸ்ட் அருண்தாஸ் சார் இந்த ஹீரோயின்ஸ் எல்லாருமே கொடுத்தா மாதிரி ஃப்ரெஷ்ஷோனுக்கு அதே அளவுக்கு அன்பு கொடுத்தாங்க அதே மக்கள் கொடுத்துருக்காங்க போது எனக்கு ரொம்ப நல்ல நேரம் போயிட்டுருக்கு எனக்கு வந்து செம்ம டைம் இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது ஸோ அது அதுக்கு வந்து நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு அருள்தாஸ் சார் மோகன்ண்ணா அண்டு ஹீரோயின்ஸ் ஃபஸ்ட் சொல்லணுன்னா சுஷ்மிதா பட் நான் கால் பண்ணி நீங்கள் தான் ஹீரோயின் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக இருப்பீங்க செகண்ட் ஆஃப்ல இருக்க மாட்டீங்க ப்ரொமோஷன்ஸில் இருப்பீங்க அப்படின்னு சந்தேகப்பட்டாங்க மீனாட்சிக்கு ஃபோன் பண்ணேன் செகண்ட் ஆஃப் ஃபுல்லாக இருப்பீங்க ஃபஸ்ட் ஆஃப் இருக்க மாட்டீங்க ப்ரொமோஷன்ஸ் இருக்க மாட்டீங்க அப்படின்னு அவங்களும் சந்தேகப்பட்டாங்க எதை நம்பிக்கையெல்லாம் நடிச்சாருன்னு தெரியல அது நம்பிக்கை நான் இது பூர்த்தி பண்ணுங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து ப்ரொமோஷன்ஸுக்கு வந்திருக்கேன் மீனாட்சி வெல்கம் டு தமிழ் இண்டஸ்ட்ரி இதுக்கப்புறம் அடிக்கடி நிறைய படங்களை ஒர்க் பண்ணி நினைக்கிறேன் மாஸ்டருக்கு சண்டை தினேஷ் காசி மாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி மாஸ்டர் ரெண்டு ஃபைட் அப்படின்னு சொல்லி போய் சொல்லி கூப்பிட்டுட்டேன் அதுக்கப்புறம் மாஸ்டர் ஒரு ஃபைட்னே நீ போதே தெரியும் இந்த படத்துல ஒரு போயிட்டு தான் இருக்குன்னு சொல்லி அப்படின்னாரு அதுலேயும் அது மாஸ்டர் நல்ல ஒரு சூப்பர் ஃபைட் பெருசாக கொடுத்தாரு பட் இந்த படத்துக்கு தேவையான கண் அளவு வச்சோம் அதுவும் மாஸ்டர் ரொம்ப ஹாப்பின்னு நினைக்கிறேன் முருகானந்தம் பண்ண ஸோ எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அண்டு இந்த நேரத்தில் இந்த ப்ராஜெக்ட் எனக்கு கொடுத்த நித்த மருவனம் டாக்டர் ரா கார்த்திக் சாருக்கு மிகப்பெரிய நன்றி அடுத்து சாகர் சார் ஐசி சாகர் சாருக்கு மிகப்பெரிய நன்றி அண்டு என் ப்ரொடியூசர்ஸ் டாக்டர் ஸ்வேதாஸ்ரீக்கு ஸ்ரீக்கு மிகப்பெரிய நன்றி அண்டு கேட்கறதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து எனக்காக என்னை நல்லா ஹெல்ப் பண்ணி செய்கிற என்னோட யுவராஜ் நண்பனுக்கு மிகப்பெரிய நன்றி திரும்ப அன்னைக்கு நன்றி சொன்னதுக்கே போக முடியோ நமக்கு எதுக்காக இருக்கலாம் அப்படின்னு சொன்னார் இன்னிக்கும் திரும்ப ரொம்ப நன்றி இப்போ படம் வேற கொடுத்துருக்கீங்க எல்லாம் சொல்லிட்டாங்க ஸோ நீங்களே சொல்லிட்டீங்க அதெல்லாம் அக்னாலஜ் பண்ணிட்டாங்க ஸோ அட்வான்ஸ் இப்போ என்னன்னு பார்த்துக்கலாம் எனக்கு டூரிஸ்ட் ஃபேமிலியில் தொண்ணூத்தோரு கோடி பிளஸ் சம்திங் கலெக்ஷன் ப்ளஸ் எல்லாம் பிஸ்னஸும் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம் ஸோ அந்த மாதிரி அடுத்த படம் உங்களுக்கு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அதோட அதுக்கு ஈக்குலான ஒரு சக்சஸ் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் நேற்று பிரபு சார் படம் பார்த்துட்டு சொல்றது எனக்கு ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்துச்சு அவர் வந்து ஃபஸ்ட் ஆஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரித்து பிரித்து சொல்லிட்டு விக்ரம் கிட்ட இதுக்கு முன்னாடி விக்ரம் பண்ணாத ஒரு விஷயத்த நீ வாங்கியிருக்க ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு என்னால வந்து கையில நடுக்க ஆரம்பிச்சிருச்சு வேத்து ஊர்த்து ஆரம்பிச்சிருச்சு அதை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கே எனக்கு அவ்வளோ பவர் இல்லாமல் இருந்துச்சு ஸோ நிறைய பேர் கண்டிப்பா மிஸ் பண்ணிருப்பேன் என்னன்னா பிளான் பண்ணி எழுதி கொண்டு வரல கொண்டு வந்தாலும் பேச தெரியாது அதனால எனக்கு தோன்றது பேசிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் பிரசன்ட் மீடியா நான் எல்லா ரிவ்யூஸும் உட்காந்து குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸோட கிட்டத்தட்ட எடிட் டேபிள் மாதிரி ஒரு அஞ்சாறு ஃபோன் வச்சு ரெண்டு மூணு டிவி போட்டு வச்சு பாத்துட்டு இருந்தேன் எனக்கு யாரும் மென்ஷன் பண்ண முடியல யாரெல்லாம் பார்த்து பயந்து தெரிச்சு உட்காந்துட்டு இருந்தோம் எவ்ரி டுவெண்ட்டி மினிட்ஸ் இப்போ யூரின் போயிட்டு வந்து உட்காந்துருப்பேன் தண்ணி குடிச்சிட்டு எல்லாருமே பாசிட்டிவ் சொன்னது வந்து என்னால் டூ மச் ஃபுட்டு பிரியாணியை கொடுத்து சாப்பிட்டு வயிறு முட்டை படுத்த மாதிரி இருந்துச்சு ஸோ அவ்வளோ சந்தோஷம் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த இந்த மேடையும் கொடுத்த என் ப்ரொடியூசர்ஸ்க்கும் பிரெஷன் மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி அண்ட் ஷானையா அகெய்ன் ஸ்பெஷல் தேங்க்ஸ் என்னோட ஒரு பெட்டர் மனுஷன் தான் மாத்திருக்கேன் நம்புறேன் அதை விக்ரம் சாட்டியும் விக்ரம் சார் டிசிப்ளின் நான் ரொம்ப பேட் டிசிப்ளின் பர்சன் என் குடும்பமேனு கழுவி ஊத்தும் இந்த படத்துக்கு அப்புறம் என்னோட டிசிப்ளின் மாதிரி இருக்கு பேசுகிற விதம் நடக்கிற விதம் சொல்கிற டைமுக்கு வரதெல்லாம் மாறி இருக்குது அதுக்கு விக்ரம் சார் மிகப்பெரிய காரணம்னு நினைக்கிறேன் அவர் வந்துருவார் நம்மளை வரணுன்ற ஹேபிட்டில் இதெல்லாம் போனால் நம்மளை மதிப்பாங்களோ நம்ம மரியாதை அவர் மாறணுன்றதுக்காக இதெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கேன் ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி என் நம்பனவங்களுக்கு நன்றி என் பேரன்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் லவ் மேரேஜ் பெரிய சக்ஸஸ் ஆகுறதுக்கு மிகப்பெரிய நன்றி